மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா இருந்த தடைகள் நீங்கி தொழில் வந்து சிறப்பாக நடப்பெறக்கூடிய காலம் ஏன்னா இந்த காலம் நிறைய தொழில் முதலீடுகள் நிறைய செய்வாங்க தொழில் ரீதியான வெளியூர் வெளிநாடு பயணங்கள் என்பது இருக்கும் ஏன்னா அதிபதி அதிபதியான செவ்வாய் பகவான் வந்து எட்டில் சஞ்சரிக்கிறதுனால இந்த காலகட்டம் என்னக்கா நண்பர்களுடைய வீட்டில் இல்லை அவங்களுடைய வாழ்க்கை துணி அவங்க வீட்டில் வந்து ஏதாவது ஒரு அசுப நிகழ்வுகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு வந்து உருவாகும் அதே போல் என்னென்னக்க நண்பர்களோட சிறிய வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் எப்போதும் சப்போர்ட்டிவா இருப்பாங்க ஒரு தேவையற்ற சிக்கல்களில் சிக்குவதற்கு வாய்ப்பு கவனம் மேஷராசிக்காரங்க இந்த ஏரி குளம் இந்த சுவிங் பூல்ல போய் குளிக்கிற இந்த மாதிரியான நிகழ்வுல கொஞ்சம் எச்சரிக்கையான அந்த இடத்துல சிறிய விபத்துகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு சோ அதனால நண்பர்களுடன் வெளியே போமோ கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதத்துல ரொம்ப எச்சரிக்கையா பயணிக்கணும் என்பதை சொல்றோம் ஏன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு ரீதியான எடுத்த முயற்சிகள் எல்லாமே நல்லா இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு மார்க் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு திடீர் எங்கேயாவது வந்து நண்பர்களோட இந்த ஸ்கூல்ல அடிச்சிட்டு போறது அந்த மாதிரியான ஏதாவது ஒரு இந்த மாதிரி என்ன சுற்றித்தனம் பண்ணிக்கிட்டு ஏதாவது சுற்றி தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஸோ அதனால இந்த ஸ்கூல கட்டடிக்கிறேன் காலேஜ கட்டடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கட்டடிச்சு தேவையில்லாத பிரச்சனைகள் சிக்காம படிப்பில் கவனம் செலுத்தி வாழ்க்கை முன்னேற பாருங்க நன்றி